அன்பு நண்பர்களே, எனக்கு நெகட்டிவ் தாட்ஸ் தான் அதிகமாக வருது, பாசிட்டிவ் தாட்ஸ் என்னால் கொண்டு வர முடியல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். பொதுவாகவே நம்ம மனசு எதை ஃபீட் பண்ணுறோமோ அதை குறித்து சிந்திச்சுட்டே இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மனிதர் நான் நோய் இல்லாமல் வாழணும், நான் வறுமை இல்லாமல் வாழணும் அப்படின்னு நினச்சோம்னா அதை பாசிட்டிவ் நினச்சிட்டு நம்ம நெகட்டிவை இன்புட் கொடுத்துட்டே இருக்கிறோம். அதுக்கு பதிலாக நான் ஆரோக்கியமாக இருக்கணும், செல்வ செழிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற பாசிட்டிவ் இன்புட்டை நம்ம மனசுக்கு கொடுக்கணும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 5 வருஷமாக ஒரு டீ கடையில் போயிட்டு டீ சாப்பிட்டுட்டே இருக்கீங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிறீங்க நான் ஜூஸ் சாப்பிடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இப்போ அந்த கடையில் நுழைஞ்ச உடனே அவர் நீங்கள் டீ தான் சாப்பிடுங்கன்னு நினச்சி டீ கொண்டு வந்துடுவார். இப்போ அந்த டீ கடைக்கார்ட்ட இப்போ நான் டீ சாப்பிடல, ஜூஸ் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் மாற்றுறீங்க. அடுத்த முறையும் அதே மாதிரி டீ கொண்டு வருவார். இல்லைப்பா நான் எனக்கு ஜூஸ் வேணும்னு சொல்கிறீங்க. 2-3 ப்ராசஸ்க்கு அப்புறம் அவர் டீ கடைக்காரர் கேட்பார், அண்ணா டீ வேணுமா ஜூஸ் வேணுமா? ஸோ இப்போ என்னென்னா இதிலேருந்து என்ன லேர்னிங்ஸ் நம்ம எடுத்துக்கிறோம்னா, நெகட்டிவாக வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது, பாசிட்டிவாக ஃபீட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு நாள் நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் பாசிட்டிவாக சேஞ்ச் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. Thank you.